ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தென்னிந்திய வரலாறு என்ற தலைப்பிலிருந்து பல்லவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தொடக்க கால பல்லவ அரசர்கள் எந்த இடத்தின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய இடத்தின் கீழ்னு பார்த்தீங்கன்னா சாதவாகனர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்லவர் என்ற சொல் எவ்வாறு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தியர் என்னும் அரச மரபின் மற்றொரு பெயரான பகல்வ என்ற சொல்லின் திரிபே பல்லவ ஆகும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த வரப்போகிற Group 4 and Group 2 எக்ஸாமில் வந்து கேட்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் என்ற சொல் எவ்வாறு வந்தது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சொல் எப்படின்னு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பகல்வ என்ற சொல்லின் திருப்பி பல்லவ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் சிம்மவர்மனின் மகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு என்பவர் வந்து 1550இல் வந்து களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து எப்படி கொஷின் கேட்பான்னு பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு இது வந்து களப்பிரர்களை யார் அழித்தது அப்படின்னு கேட்கலாம். அல்லது பல்லவ அரசை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிம்ம விஷ்ணு தான் வந்து பல்லவ அரசை வந்து உருவாக்கியிருப்பார். இவருடைய அப்பா வந்து இரண்டாம் சிம்மவர்மன் என்பவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணுடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 590லிருந்து 630 வரை ஆட்சி செஞ்சிருப்பார். இவர் வந்து அந்த வருஷத்தில் வந்து அரியணை ஏறியிருப்பார். மிக திறமையான அரசராக விளங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகேந்திரவர்மன் வந்து மிக திறமையான அரசராக விளங்கியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய மகன் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் வந்து வந்திருப்பார், ஆட்சிக்கு வந்திருப்பார். அவருடைய வருஷம் பார்த்தீங்கன்னா 1630லிருந்து 1668 வரை அவர் வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் யார் வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்திருப்பார். இவருக்கு வந்து இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பான்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் வந்து சரியானது. அதுக்கப்புறம் வந்து யார் ஆட்சி வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன் என்பவர் வந்து வந்திருப்பார். இவங்க பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன், அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் நந்திவர்மன் வந்திருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபராஜிதன் என்பவர் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னரின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா அபராஜிதன் என்பவர் வந்து கடைசி அரசர். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நந்திவர்மனினுடைய பேரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.